வணக்கம் நண்பர்களே. சபரிமலை ஐயப்பன் கோயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் கேரள கடவுளாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு செல்ல பிள்ளையாக திகழ்ந்துக்கிட்டு இருக்க சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வருஷா வருஷம் காலங்காலமாக தமிழகத்திலிருந்து ஏகப்பட்ட பக்தர்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் போயிட்டு வர்றது வழக்கமாக இருக்குது. இப்படி இருக்க பட்சத்தில் போன வருஷம் தமிழக பக்தர்கள் நிறையா பேர் இனிமே இந்த ஐயப்பன் கோயிலுக்கு நாங்கள் வரமாட்டோம், அதாவது சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறத காது கூட கேட்க முடிஞ்சுது. அவங்க எதுக்காக அப்படி சொன்னாங்க? அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் சில தவறுகளால், அதாவது என்னதான் வந்து கேரள கவர்மெண்ட்டும் கோயில் சன்னிதானமும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு, அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் இயல்பாகவே மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, கூட்டம்லாம் ஒன்றுமே கிடையாது, இது வேற ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றியும் இனிமே சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு, அதாவது இந்த வருஷம் போகிற பக்தர்கள் என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த பதிவில். வாங்க. ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சால் அதை பற்றி பேசணும், சரியாக தெரியலனா அதை தவிர்க்கிறது நல்லது. நான் ஏன் இந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறேன்னா, நானும் ஒரு ஐயப்ப பக்தன். கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷமாக கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன், சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு. ஒரு சிலர்கிட்ட வந்து, ஒரு சிலர் நான் மாலை போட்டிருக்கப்ப வந்து, தம்பி சாமி எத்தனாவது வருஷம் அப்படின்னு கேட்பாங்க. நான் 15 வருஷம் அப்படின்னு சொன்னேன்னா, 15 வருஷமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இது ஆச்சரியப்படக்கூட விஷயமே இல்லை. பக்தர்களுக்கு இது ஒரு சாதாரணமான விஷயம். வருஷா வருஷம் நம்ம ரெகுலராக மாலை போட்டு ஐயப்பனை போய் பார்க்குறது ஒரு சாதாரணமான விஷயமாக தான் எங்களுக்கு இருக்கும். ஆனால் ஐயப்பனை பார்க்குறது ஒன்று தான் பெரிய விஷயமே தவிர விரதம் இருக்கிறது சாதாரணமான விஷயம். ஆனால் போன வருஷம் நாங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அளவுக்கு அதிகம். அதையெல்லாம் பார்க்குறப்ப, அதாவது ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து நம்ம இந்த பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சிருந்தா நம்ம ஒருவேளை இத்தனை வருஷம் கோயிலுக்கு வந்திருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்தை வர வச்சுச்சு. இனிமே வரக்கூடிய பக்தர்கள், இனிமே வருஷா வருஷம் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் ரெகுலராக இந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருக்கணுமா அப்படின்னு தோணுச்சு. அப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். அது என்னென்ன விஷயம்? அது மட்டும் இல்லாமல் கடவுள் இருக்கிறது, அதாவது ஐயப்ப கடவுள் இருக்கிறத எனக்கு போன வருஷம் 2 இடங்களில் உணர்த்தினாரு. அதாவது நான் கண் கூட இருக்கேன், நீ வந்து நான் இல்லைன்னு நினைக்காத அப்படிங்கிற மாதிரி 2 விஷயங்கள் நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல் விஷயம், மலைப்பாதைக்கு பயணம் செய்கிறவங்க முதல்ல நம்ம வாகனத்தை சரியாக வச்சுக்கோங்க. எனக்கு நடந்ததை நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். நான் என்ன பண்ணேன்னா, எப்பவும் போல் ரொம்ப புது கார் இல்லாமல் ஒரு பழைய காரில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். கார் வந்து நல்ல கண்டிஷனில் இருந்ததுனால அந்த காரில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ஆனாலும் இந்த கார் மலைப்பாதைக்கு செல்றதுனால ஒரு மெக்கானிக்கு கிட்ட விட்டு இதை சரி பண்ணிட்டு போகிறது தான் நல்லது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்குறது தான் நல்லது அப்படின்ட்டு ஒரு மெக்கானிக்கிட்ட, அதாவது மிகச்சிறந்த ஒரு மெக்கானிக்கிட்ட தான் கொண்டு போய் விட்டோம். அங்கே என்ன ஆச்சுன்னா, அவங்க எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு 7000 ரூபீஸ் பில் கொடுத்தாங்க. இந்த பதிவை மெக்கானிக்குகள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. என்ன நடந்துச்சுன்னா, முக்கியமான 2 விஷயங்கள் மலைப்பாதைக்கு செல்றதுக்கு வாகனத்தில் ரொம்பவே முக்கியம். ஒன்று ஹேண்ட் பிரேக்கு, இன்னொன்று காரை கண்ணாடியை துடைக்கும் பார்த்தீங்களா வைப்பர். அது அந்த 2 விஷயத்தையுமே சரியாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி பிரேக்கை க்ளீன் பண்ணி போட்டு விட்டுட்டாங்க. இது வந்து நம்ம அவங்கள நம்பி தான் வந்து காரை கொடுத்து இந்த மாதிரி நான் மலைப்பாதைக்கு பயணம் போகிறேன், கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நேராக போக போகிறோம், நேராக வரப்போகிறோம், இவ்வளோதானே அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அங்கே நாங்கள் சந்தித்த விஷயங்கள் மிக கொடூரமாக இருந்துச்சு. அதை பற்றி சொல்கிறேன். முதல்ல எரிமேலிங்கிற இடத்துக்கு தான் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் போவாங்க. அங்கே போயிட்டு பேட்டை துள்ளுவாங்க. பேட்டை துள்ளுறது ஒரு வழக்கம். பேட்டை துள்ளிட்டு அங்கே இருக்க தர்மசாஸ்தா கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நேராக பம்பைக்கு போவாங்க. இது வழக்கமான ஒன்று. எரிமேலியிலேருந்து பம்பைக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரத்துக்குள்ளே தான் ஆகும். அதனால் நாங்கள் காலையில் எரிமேலி போயிட்டதுனால குளிச்சுட்டு பேட்டை துள்ளிட்டு சாமி கும்பிட்டுட்டு என்ன நினச்சோம்னா, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம், பம்பையில் சாப்பாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு காரில் ஏறி பயணம் கிளம்பிட்டோம். நான் தான் ஓன் டிரைவராக இருந்தேன். காரில் போய்கிட்டு இருக்கும் போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 8 கிலோமீட்டர் போயிருப்போம். 8 கிலோமீட்டர் போகும்போது, அதாவது எரிமேலியிலேருந்து பம்பை 40 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர் அல்லது 9 கிலோமீட்டர் போகும்போது ஒரு சிறிய டிராஃபிக் மாதிரி இருந்துச்சு. சரின்னு அந்த இடத்துல வண்டியை நிறுத்தினோம். நிறுத்தி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா டிராஃபிக் கிளியர் ஆகிற மாதிரி தெரியல, வண்டிகள் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஒருவேளை முன்னாடி போன வண்டிகள் எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சோ, எதுவும் கவுந்துருச்சோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நேரமாக டிராஃபிக் கிளியர் ஆகாமல் இருந்ததுனால வண்டியை விட்டு இறங்கி சரி என்ன நடக்குதுன்னு ஒரு டிரைவர்கிட்ட விசாரிச்சா, இங்கே இல்லைப்பா டிராஃபிக்கு, நிலக்கல், அதாவது பம்பைக்கு முன்னாடி 8 கிலோமீட்டர் முன்னாடி நிலக்கல்ங்கிற இடத்துல தான் பார்க்கிங் ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு போகிற இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் டிராஃபிக், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருச்சு. 25 கிலோமீட்டர் டிராஃபிக்கா அப்படின்னு. சரி டிராஃபிக் தானே போயிடலாம் அப்படின்னு பார்த்தா 2 இன்ச்சு 3 இன்ச்சு இப்படி நகர ஆரம்பிச்சிச்சு. ஒரு இடத்துல வண்டிகள் நின்றுட்டா கூட நம்ம இறங்கி ரிலாக்ஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறதுனால எல்லா வாகன ஓட்டிகளுக்கும் மிகப்பெரிய சிரமம். அதுவும் நான் வந்து சாப்பிடாம வந்துட்டேன். என்ன மாதிரி நிறைய பேர் சரி பம்பையில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய வாகன ஓட்டிகள் சாப்பிடாமையே கிளம்பிட்டாங்க. இது ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியலை. அப்படியே சரி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கிட்டத்தட்ட 8 மணி நேரம், 8 மணி நேரமாக போய்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக மூவ் ஆகுதே தவிர ஒரு சரியான டிராஃபிக் கிளியர் வரல. இவ்வளவு 8 மணி நேரமாக ஒரு போலீஸ் கூட கீழே வரல, மேலே வரல. ஒரு என்ன பண்ணுறாங்க, மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஏதாவது மக்களுக்கு சிரமங்கள் இருக்கா, எதுவும் பிரச்சனையா, எதுவையும் பார்க்கறதுக்கு ஒரு போலீஸ் வாகனமோ ஒரு போலீஸோ வரவே இல்லை. இன்னொன்று என்னென்னா, நம்ம ஒரு வண்டியை நிறுத்திட்டோம்னா நமக்கு முன்னாடி மற்ற வாகன ஓட்டிகள் முன்னாடி வந்து டிராஃபிக் ஜாம் பண்ணிடுறாங்க. அதனால் நம்ம அப்படியே தொடர்ந்து போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இன்னொன்று என்னென்னா, எனக்கு முன்னாடி ஒரு வாகனம் ஓட்டி அது மாதிரி வந்து புகுந்துட்டார். அப்போ நான் மாலை போட்டுக்கிறோம் அப்படிங்கிறத கூட மறந்து அவரை கண்டபடி திட்டினேன். கண்டபடி திட்டி, ஏன் இந்த மாதிரிலாம் மாலை போட்டுக்கிட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கண்டபடி திட்டினேன். அந்த அளவுக்கு வந்து நம்மளை ஒரு மைண்டு டென்ஷனுக்குள்ளே அந்த இடம் கொண்டு வந்து விட்டுச்சு. அப்புறம் அப்படியே போய்கிட்டு இருக்கப்ப கிட்டத்தட்ட நிலக்கல்லுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் முன்னாடி நாங்கள் நிற்கிறோம். டிராஃபிக்னா டிராஃபிக், அப்படி ஒரு டிராஃபிக், கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கோம். செங்குத்தான மலைப்பாதைகளாக இருக்குது. அங்கே என்னுடைய ஹேண்ட் பிரேக்கை போட்டு வண்டியை ஆஃப் பண்ணலான்னு பார்த்தா வண்டி லைட்டாக பின்னாடி போகுது. என்னடா ஹேண்ட் பிரேக் ஒர்க் ஆகலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சா வேறு வழியே இல்லை, வண்டியை ஸ்டார்ட்லேயே வச்சு பிரேக் அழுத்திக்கிட்டே தான் இருக்கணும். டீசல் வெஹிக்கிள் வேறு, வைப்ரேஷன் ஆகும், பசி, சாப்பிடலை, ஒரே மயக்கமாக வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏண்டா வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டென்ஷனில் கொண்டு வந்து அந்த இடத்துல விட்டுச்சு. அப்போ என்ன நினச்சேன்னா, தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா தண்ணியும் எல்லாம் தீந்து போச்சு. பாட்டிலில் கொண்டு வந்த தண்ணியெல்லாம் தீந்து போச்சு. வெளியில் தண்ணி கேட்டால் யாருமே இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்களே தவிர யார்ட்டையுமே தண்ணி இல்லை. அப்போ அந்த இடத்துல எனக்கு ஒருத்தர் கொண்டு வந்து, ஒரு சாமி கொண்டு வந்து தண்ணி கொடுத்தாரு. அவர் யார் தெரியுங்களா? நான் என்னை முந்திக்கிட்டு போனார் ஒரு வாகனம் ஓட்டி, அவரை வந்து சத்தம் போட்டு திட்டினேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அவர் கையால் எனக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த தண்ணியை குடித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிர் வந்த மாதிரி இருந்துச்சு. இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், யாரையும் ஒரு சிறிய தவறு செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக உதாசீனப்படுத்தி பேசக்கூடாது. ஒருவேளை அவங்க நமக்கு எஜமானர்களாக கூட வர வேண்டிய வாய்ப்பு இருக்கும். அதனால் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நிலக்கல்லுக்கு போகிறதுக்கு 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி நிற்கிறதுனால சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு நினச்சா வண்டிகள் அனைத்தும் அப்படியே நிற்கிது, கொஞ்சம் கூட மூவ் ஆகலை. என்ன ஏதுன்னு வெளியில் வந்து விசாரிச்சா ஒரு ஆம்னி பஸ்ஸு, முன்னாடி போன ஆம்னி பஸ் ஒன்று ரிப்பேர் ஆகி நிற்கிது. அதை ஓரங்கட்டுற வரைக்கும் எல்லாம் இங்கே தான் நின்னாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டோம். என்ன பண்ணுறதுனே தெரியலை. வண்டியமும் ஆஃப் பண்ண வழி இல்லை. வேற ஒன்றுமே, ஒரு போலீஸ் வரல, ஒரு ஹெல்ப்புக்கு ஆள் வரல, ஒரு தண்ணி கொடுக்க ஆள் வரல. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் மக்களை கொண்டு வந்து விட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டு, அதாவது சுத்தம் மோசம் அப்படின்னு சொல்லலாம். எதனாலனா 40 கிலோமீட்ரு 30 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் இருக்கிறப்ப ஒரு போலீஸோ ஒரு வேனோ வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது, வண்டிகள் ஒழுங்காக நிற்கிதா, ஏதாவது வண்டிகளுக்கு பிரச்சனையா அப்படின்னு விசாரிக்கிறதுக்கோ அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கோ எந்த போலீஸும் வரல. ஏன் இப்படி பண்ணுறாங்க? இதுக்கு முன்னாடிலாம் வந்து நல்லா தானே நடந்துக்கிட்டு இருந்துச்சு, கவர்மெண்ட்டு நல்லா பண்ணுவாங்களே, வந்தால் போலீஸ்லாம் வந்து மக்களை நல்லா விசாரிப்பாங்களே, ஏன் இப்படி நடக்குது, தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்களே, எல்லாம் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. பேசிக்கிட்டு அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு இன்னும் மயக்கம் அதிகமாகுது. ஏன்னா பசி வேற ஓவராக, காலையிலேருந்து சாப்பிடலை, இருட்டிருச்சு, பசி ஓவர் ஆயிடுச்சு, என்ன பண்ணுன்னு தெரில. அப்போ என்னுடைய அம்மாவும் உடன் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அதனால் கோயிலுக்கு வரலாம். அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், அம்மா இந்த மாதிரி என்னால் முடியலை, ஏதாவது ஒரு ஓரத்தில் வண்டியை நிறுத்திடுறேன் அப்படின்னு நான் சொல்கிறப்ப என் கூட வந்தவங்க என்ன சொன்னாங்க, அப்படி மட்டும் பண்ணிடாத, எதனாலனா 6 கிலோமீட்டர் தான் இருக்குது, இப்போ நம்ம வந்து சைடில் நிறுத்திட்டோம்னா நம்ம போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், மறுபடியும் உள்ளே போடுறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன தான் பண்ணுறது, முடியலையே என்ன பண்ணுறது அப்படின்னு நான் கேட்டப்ப அம்மா என்ன பண்ணாங்க, உடனே விபூதியை எடுத்து எனக்கு பூசி விட்டு சரணம் சொல்ல ஆரம்பித்தாங்க. சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பான்னு ரொம்ப வேகமாக சரணங்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ எனக்கு அவங்க சரணம் சொல்ல ஆரம்பிக்கும் போது சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா இப்படி தான் வாய்ஸ் வந்துச்சு. ஒரு 10-15 சரணம் சொல்கிறப்ப நல்லா சவுண்டு எனர்ஜி வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவ்வளோ நாளாக மாலை போட்டு அதை தான் நம்ம பண்ணியிருக்கோம், அந்த ஒரு எனர்ஜி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் சரணம் சொல்லிக்கிட்டே இருக்கும் போது திடீர்னு ஒரு பட்டாம்பூச்சி, ஒரு பெரிய லெவலில் இல்லை, ஒரு சின்ன அளவான பட்டாம்பூச்சி வந்து என்னுடைய கார் கண்ணாடிக்குள்ளே, அதாவது என்னுடைய முகத்துக்கு நேராக வந்து உட்காந்துச்சு. சரி நான் ஒரு பட்டாம்பூச்சி உட்காருதுன்னு அதை மட்டும் கவனித்தேன். அது உட்கார்ந்த உடனே வண்டிகள் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கூட கொஞ்ச நேரம் நிற்கலை, வண்டிகள் வந்து மூவ் ஆகிக்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்களும் நிலக்கல் பார்க்கிங்க்கு போய் சேர்ந்துட்டோம். கஷ்டப்பட்டு எப்படியோ பார்க்கிங்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு பார்க்கிங்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்க்குறேன் அந்த பட்டாம்பூச்சியை காணோம். என்னடா கார் கண்ணாடியில் உட்காந்தது எப்போ பறந்துச்சு என்னன்னே தெரியல அப்படின்னு யோசிக்கிறேன். அப்போ தான் எனக்கு மைண்டுக்கு வந்துச்சு, ஐயப்பன் தான் வந்திருக்காரு, அந்த பட்டாம்பூச்சி வந்து உக்காந்ததுலேருந்து கார் ஒரு இடத்துல கூட நிற்கலை அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஐயப்பா சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு மகிழ்ந்துக்கிட்டு பார்க்கிங்கில் இடம் தேடி ரொம்ப நேரம் கழித்து ஒரு இடத்துல பார்க்கிங்கில் வண்டியை போட்டுட்டு சாப்பிட போகலான்னு பார்த்தா ஒவ்வொரு கடையிலையும் அளவுக்கு அதிகமான கூட்டம், சரியான சுத்தம் இல்லாமல் தட்டு கழுவிக்கிட்டு, சரி நம்ம தான் நம்ம சுத்தத்தை பார்க்கணும், ஐயப்பன் சுத்தமாக இருக்க தான் சொல்லி கொடுத்துருக்காருன்னு ஒரு தட்டை எடுத்து நம்மளே அழகாக கழுவி கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறலாம் அப்படின்ட்டு பம்பைக்கு போகணும். பம்பைக்கு போகணும்னா 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். கார்லாம் இங்கே பார்க்கிங் போட்டதுனால பஸ்ஸில் தான் போகணும். அவங்க அரசாங்க பஸ்ஸில் தான் போகணும். சரி, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ்ஸு ஏறலான்னு பார்த்தா பஸ்ஸு இருக்குது. பஸ்ஸில் ஏற்றுறாங்க. எப்படி ஏற்றுறாங்கன்னா, 66 பேர் பஸ்ஸுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 110 பேர் உள்ளே போயிடுறாங்க. அவ்வளவு கூட்டம், நெரிசல். இவ்வளவு நெரிசல் உள்ளே நுழைஞ்சோடனே கதவை அடைச்சிட்றாங்க. கதவை அடைச்ச உடனே பஸ்ஸு கிளம்பிருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, நான் 11:45 இரவில் பஸ்ஸு ஏறுறோம். நான், அப்பா, அம்மா, எங்கள் நண்பர் ஒருத்தர் எல்லாருமே வந்து 11:45க்கு பஸ்ஸுக்குள்ளே ஏறுறோம். பஸ்ஸுக்குள்ளே ஏறி நிற்க கூட இடமில்ல, அவ்வளவு நெரிசலில் நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே ஏறி இருக்கோம். பஸ்ஸை எடுக்கலை. சரி, 5 நிமிஷத்தில் எடுப்பாங்க, 10 நிமிஷத்தில் எடுப்பாங்கன்னு பார்த்தா எங்களை மாதிரியே நிறைய பஸ்ஸு நிற்கிது. என்னன்னு கேட்டால் டிரைவரு ஸ்டேரிங்கில் அப்படியே படுத்து கிடக்கிறாரு. எதனாலனா மறு அறிவிப்பு வருமா, வந்தாதான் பஸ்ஸை எடுப்பாராம். மக்களை வந்து உள்ளே வச்சு அடைச்சிட்டாங்க. நிற்க கூட இடம் இல்லை, பஸ்ஸை எடுக்க மாட்டாங்களாம். போலீஸ் வந்து எடுங்கன்னு சொன்னால் தான் எடுப்பாங்களாம். சரி, இப்போ எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அப்போ எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 11:45க்கு உள்ளே உக்காந்தவங்க 1 மணி வரைக்கும் பஸ் எடுக்கலை. எல்லாம் வேர்த்து ஒழுகி ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டோம். நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கு மிக முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன். உங்கள் வீட்டில் 2 குழந்தைகள் இருக்குன்னா ரெண்டையுமே கூட்டிகிட்டு ஒரு ஆள் கிளம்பாதீங்க. தயவு செஞ்சு ஒவ்வொரு குழந்தையாக கூட்டிகிட்டு போங்க. ஒரு குழந்தைய ஒரு வருஷம் கூப்பிட்டு போங்க, இன்னொரு குழந்தைய ஒரு வருஷம் கூப்பிட்டு போங்க. நிறைய பேர் 2 குழந்தைகளை 3 குழந்தைகளை கூட்டிகிட்டு அந்த குழந்தைகளுக்கு சுமையை தூக்க முடியாமல் அந்த சுமைகளை அவங்களே தூக்கிக்கிட்டு அந்த குழந்தைகளையும் பாதுகாக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டதை கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. அதாவது நம்ம வந்து பக்தியாக இருக்கலாம் தான், ஆனால் ஒரு அளவுக்கு தான் வந்து நம்ம குழந்தைகளை சிரமப்படுத்தணும். குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? குழந்தையும் கடவுளும் ஒன்று. குழந்தை வந்து கடவுளை பார்த்தா தான் கடவுள் ஆசீர்வதிப்பார் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அதனால் உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போய் நீங்கள் சபரிமலை ஐயப்பனை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு போய் நீங்கள் காமிக்கலாம். 2 குழந்தை இருந்தால் ரெண்டையும் கூட்டிகிட்டு கிளம்பாதீங்க. ஏன்னா இது வந்து நம்ம பிக்னிக் போகலை, கோயிலுக்கு போகிறோம். அதனால் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். அவ்வளவு கூட்டம் சேர்ற இடம் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். பஸ்ஸுக்குள்ளே இருந்த ஒரு ஐயப்ப பக்தர் 2 குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தார். அதில் சின்ன பையன் அவன், அப்பா என்னால் முடியலப்பா, மயக்கம் வருதுப்பான்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்போ கூட அந்த பக்தர் பஸ்ஸை விட்டு இறங்கி கொஞ்ச நேரம் அந்த பையனுக்கு காற்று வாங்கி விடுவோம், அந்த பையனை சரி பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கல. அவர் வந்து நான் பஸ்ஸுக்குள்ளே தான் இருப்பேன் அப்படின்னு அந்த பையனை தான் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணார். எதனாலனா இந்த அளவுக்கு பக்தியாக இருக்காரா, இது வந்து உண்மையாகவே ஐயப்பனே ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. குழந்தைகளை காப்பாற்ற தான் வந்து பெற்றவங்களை வந்து ஐயப்பன் வச்சுருக்காரு. கடவுள் வந்து ஒருத்தர் மூலயமா தான் வந்து ஒருத்தருக்கு உதவி செய்வார். நேரடியாக வந்து காட்சி கொடுத்து உதவி செய்கிறது கடினம். ஒருத்தவங்களை வந்து நம்ம கரெக்டாக அனுப்புவார், இவங்க மூலயமா உனக்கு உதவி செய்வார். அப்படி தான் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம குழந்தைகளை நம்ம பாதுகாக்கணும். அதை மறந்துவிட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அவ ஐயப்பனை போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இது இந்த பஸ்ஸை எடுக்கவே இல்லை. 11:45க்கு ஏறி உக்காந்தோம். அறிவிப்பு வரும் அறிவிப்பு வரும்னு பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, சன்னிதானத்தில் நெரிசல் அதிகமாக இருப்பதால் அடுத்த அறிவிப்பு வரும் வரை பக்தர்கள் அமைதி காக்கும் இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா பக்தர்களும் என்ன சொன்னாங்கன்னா, சன்னிதானத்தில் கூட்டமே கிடையாதுங்க, இவங்க ஏதோ பண்ணுறாங்கங்க, கவர்மெண்ட்டும் கோயில் நிர்வாகத்துக்கும் ஏதோ பிரச்சனைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டு ஜனங்க வந்து இனிமேல் உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச ஆரம்பித்தாங்க. அது உண்மைதான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அங்கே நடந்துச்சு. கிட்டத்தட்ட 11:45லேருந்து டைம் ஆகிட்டே இருந்துச்சு. 3 மணிக்கு பஸ்ஸை எடுத்தாங்க. அதுவும் எப்படின்னா, முன்னாடி போகிற பஸ்ஸை முந்திக்கிட்டு இவர் முன்னாடி போய் எங்கள் பஸ்ஸை பீட் பண்ணி போனார். அதாவது நல்லா யோசிங்க, 11:45லேருந்து 3 மணினா ஏற்கனவே நொந்து போய் வந்தோம். 11:45லேருந்து 3 மணி எங்கள் நிலமையை விடுங்க, குழந்தைங்க நிலைமை என்ன ஆகிறது? அதனால் குழந்தைகள் விஷயத்தில் எப்போவுமே கவனமாக இருங்க. இந்த கோயிலுக்கு இல்லை, எந்த கோயிலுக்கு எந்த ஒரு சுற்றுலாத்தலத்துக்கெலாம் போகிறப்ப குழந்தைகளை கவனமாக பார்த்துக்குங்க. இப்படி நாங்கள் பஸ்ஸில் ஏறி 3 மணிக்கு பஸ்ஸை எடுத்து கொண்டு போய் பம்பையில் விட்டாங்க. பம்பையில் இருந்துட்டு கண்டிப்பாக எப்போவுமே பம்பைக்கு போனால் அங்கேருந்து உடனே மலை ஏறுவோம். இந்த தடவை கண்டிப்பாக உடனே மலை ஏற முடியாது, ரொம்ப எனர்ஜி வேஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம படுத்து உறங்கிட்டு காலையில் மலை ஏறலான்ட்டு அன்னைக்கு அங்கே ஆல்ட்டு போட்டுட்டோம். அப்போ என்னாச்சுன்னா, நிறைய பக்தர்கள் பம்பையிலே வந்து அவங்க கொண்டு வந்திருந்த இருமுடிய பையை பிரித்து அங்கேயே தேங்காய் உடைச்சிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நான் பார்த்ததே இல்லை. எதனாலனா, இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும்னா, வீட்டில் யாராவது அங்கே, அதாவது பக்தர்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, அதாவது போயே ஆகணுங்கிற கண்டிஷன், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து அவங்க பம்பையிலே தேங்காய் உடச்சிட்டு கிளம்புவாங்க. ஆனால் இந்த தடவை நான் மேலே கோயிலுக்கே வரல, இது வரைக்கும் வந்ததே போதும், ஏதோ ஐயப்பனுக்காக வந்துட்டேன், நான் இப்படியே கிளம்புறேன்ட்டு நிறையா பக்தர்கள் பம்பையிலே தேங்காய் உடச்சிட்டு கிளம்புனாங்க. அது வந்து மனசுக்கு ரொம்ப வேதனையை கொடுத்துச்சு. இவ்வளோ தூரத்துலேருந்து கிளம்பி வந்து பம்பையிலே தேங்காய் உடச்சிட்டு கிளம்புறாங்களே அப்படிங்கிற வேதனையை கொடுத்துச்சு. அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் சரி இதோட நமக்கு பிரச்சனை முடிஞ்சிச்சு, இப்போ நம்ம மலை ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் மலை ஏறுறதுக்கு கன்னிமூல கணபதி பகவான் கோயிலுக்கு முன்னாடி நிற்கிறோம் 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 நிற்கிறோம், நகரவே இல்லை. 3 மணி நேரம் ஒரே இடத்துல நிற்கிறோம். என்னடா பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எதுவுமே தெரில. அப்போ பக்தர்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. நேற்று ஒரு சின்ன பையன், 10 வயசு பையன் கூட்ட நெரிசலில் ஜோதி ஆயிட்டாரு அப்படின்னு பேசிட்டாங்க. அது ரொம்பவே மனசுக்கு சங்கடப்படக்கூடிய விஷயம். அப்படியே எனக்கெல்லாம் வந்து நான் குழந்தைகள்னால் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வேதனைப்பட்டேன், என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போன அன்னைக்கு சாயந்தரம் கூட ஒரு வயசான அம்மா அதே மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். என்னதான் நடக்குது? ஒரு கோயிலுக்கு நம்ம சாமியை பார்க்க வர்றோம், இந்த அளவுக்கு வந்து ஒரு இவ்வளவு கூட்டம் வர்ற கோயில்னு தெரிஞ்சும் ஏன் நிர்வாகம் இவ்வளோ மோசமாக நடந்துக்குது அப்படின்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போனால் தண்ணி அப்படின்னா போதும், போலீஸ்காரங்க ஓடி வந்து இந்தாங்க தண்ணி இந்தாங்க தண்ணின்னு கொடுப்பாங்க. வெள்ளம் வெள்ளம்னுவாங்க. நிறைய போலீஸ்காரங்க தமிழ்நாட்டிலேருந்து கூட போயிருப்பாங்க, கொடுப்பாங்க. ஆனால் இப்போ என்னதான் நீங்கள் போலீஸ் காது குட்ட போயிட்டு காதை பிடிச்சி தண்ணி கொடு தண்ணி கொடு வெள்ளம் கொடு பானி கொடுன்னு கேட்டாலும் அசைய மாட்டேங்கிறான். நான் என்ன பண்ணேன், ஒரு போலீஸ்காரன் முதுகில் போய் தட்டி ஒரு ஓங்கி ஒரு அடி அடித்து, தண்ணி கேட்குறாங்க காதில் விழுகலையா உனக்கு, முடியலைல்ல, எல்லாராலையும் முடியாமல் தானே நிற்கிறாங்கன்னு சத்தம் போட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்கு பார் அங்கே இருக்கு பார் போய் குடி அப்படின்னு ஒரு மோசமான நிலைமை, அதாவது எப்படி சொல்கிறது, உபசரிப்பு, மோசமான உபசரிப்புன்பாங்களா, அந்த மாதிரி ஒரு உபசரித்தாங்க. அதுலேருந்து தெரியுது ஏதோ ஒன்று அங்கே நடக்குது, தமிழ்நாட்டு பக்தர்களை பிடிக்காம ஏதோ ஒன்று நடக்குது அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நாங்கள் போன டைமிங்கில் வரலாறு காணாத அளவுக்கு கேரள பக்தர்கள் இருந்தாங்க. இது வரைக்கும் ஐயப்பன் கோயிலில் நான் அவ்வளோ கேரளா மாநில பக்தர்களை பார்த்ததே இல்லை. குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக வர்றவங்க எல்லாம் நாலஞ்சு குழந்தைகளோட இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஃபேமிலியாக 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 ஒரு கூட்டமாக கிளம்பியிருந்தாங்க. இப்போ என்ன தான் நடக்குது? ஒருவேளை கேரளா கவர்மெண்ட்டில் வந்து தமிழ்நாட்டு ஆளுங்களை வந்து கோயிலுக்குள்ளே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நடக்குதா? அதனால் கேரளாவில் வந்து சொற்பொழிவுலாம் ஆற்றி கேரளா மக்களை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்களா, நிறைய பேரை கூட்டிகிட்டு வர்றாங்களா அப்படின்னு யோசிக்க வச்சுது. எது நடந்துச்சு அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நான் பார்த்த விஷயங்களை மட்டும்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் கடந்து எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே கோயிலுக்கு போயிட்டோம். உண்மையை சொல்லப்போனால் கோயிலில் போய் பார்த்தோம்னா, அதாவது சன்னிதானம் மேலே போய் பார்த்தோம்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி தாங்க, ஒரு கூட்டமும் இல்லை, ரொம்ப கம்மியான கூட்டம் தான். அப்போ நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது, இது அளவுக்கு அதிகமாக வந்த கூட்டம் இல்லை, இவங்க அடைச்சி அடைச்சி வச்ச கூட்டம்னு. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்தனே. இடையில ஒரு இடத்துல இந்த திருப்பதியில் அடைச்சி அடைச்சி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரூம்ஸ் ரூம்ஸாக இருக்கும். அதில் அடைச்சாங்க. அடைச்ச உடனே நிறைய பேர் வந்து, அதான் கடைங்க இல்லைங்க அங்கே, ஒரு ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு எதுவுமே கடை இருக்காது. அதே மாதிரி தான் திருப்பதியில் இருக்கும். ஆனால் திருப்பதியில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு நேர நேரம் பக்தர்களுக்கு சாப்பாடு உப்புமா ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே என்ன நடந்துச்சுன்னா, அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு அடைச்ச இடத்துல எந்த போலீஸுமே இல்லை. ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியலன்னா கூட சொல்லி கூப்பிட்டு காமிக்கிறதுக்கு எந்த ஒரு போலீஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. தண்ணி வசதி இல்லை. அந்த அடைச்ச ரூம்குள்ளே தண்ணி இருக்கணும்ல, தண்ணியே இல்லை.
என்னடா இவ்வளோ மோசமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப என்ன நினச்சேன்னா, பிஸ்கெட்டு கொடுத்தாங்க. என்ன பிஸ்கெட் தெரியுங்களா? பார்லேஜி பிஸ்கெட்டு ஆளுக்கு 4 கொடுத்தாங்க. போதுமா போதுமான்னு கேட்குறேன். ஆனால் அதையும் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா வேறு வழி இல்லை. ஐயப்பனுக்காக அனைத்தையும் தாங்கிக்கிட்டோம். அதையும் வாங்கி சாப்பிட்டுப்புட்டு மலை ஏறணும். நான் நினச்சது இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருக்கிறது, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், அந்த குழந்தைங்க பாவம் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். மேலே போயிட்டு பார்த்தா கூட்டமே இல்லை. எப்படியோ ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு ரிட்டன் கிளம்பி வந்தாச்சு. அதனால் இந்த தடவை ஐயப்பன் கோயிலுக்கு போகிற பக்தர்கள் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, உங்களுடைய வாகனங்கள் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துங்க. எதனாலனா அளவுக்கு அதிகமாக டிராஃபிக்காக வாய்ப்பு இருக்குது. போன வருஷம் இப்படி நடந்ததுனால, இஷ்யூ ஆனதுனால இந்த வருஷம் வந்து சரி பண்ணியிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருவேளை சரி பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னா நம்ம தான் சிக்கலில் சிக்குவோம். அதனால் உங்கள் வாகனங்களை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, நீங்கள் எரிமேலியிலேயே நல்லா சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டு பம்பைக்கு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல குழந்தைங்கள வந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க, 2 பேர் 3 பேர் அப்படி கூப்பிட்டு போகாதீங்க. நம்ம கூட வர பக்தர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உன் 2 குழந்தை இருக்கா, ரெண்டையும் கூட்டிகிட்டு வா, நான் ஒருத்தனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்புறம் மலை ஏறுறப்ப ஐயப்பன் என்னை வேகமாக கூப்பிட்டாரு, நான் வேகமாக ஏறிட்டேன், அதனால் உன் குழந்தைய எங்கே பார்த்தேன்னு தெரிலம்பாங்க. இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால் உங்கள் குழந்தைங்கள நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஐயப்பன் பார்த்துக்குவாருன்னு சொல்கிறது உண்மைதான். ஐயப்பன் பார்த்துக்கிறதுக்காக தான் உங்களை வச்சுருக்காரு, சரிங்களா? அதனால் உங்கள் குழந்தைய நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க வந்து இந்த தடவை இந்த விஷயங்கள்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா, தண்ணி முக்கியமாக தண்ணி நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு தேவையான அளவை எடுத்துகிட்டு போயிருங்க. அதே மாதிரி ரொம்ப கூட்ட நெரிசலாக இருந்தால் சைடில் ஒதுங்கி உக்காந்துருங்க. அந்த கூட்டத்தில் போய் சிக்கி எதுவும் ப்ராப்ளம் ஆக போகுது, கொஞ்சம் கவனமாக இருங்க. வயசானவங்க மோஸ்ட்லி வந்து ஐயப்பனை வந்து தரிசிக்க போகிறப்ப ஒரு கூட்டம் இல்லாத மாதங்களில் போகிறது நல்லது. இந்த மண்டல பூஜை காலங்கள்லாம் போயிட்டு கூட்ட நெரிசலில் சிக்காமல் நிறைய மாதங்களில் 5-5 நாள் கோயில் திறந்துருக்கும். அந்த டைமிங்கில் போயிட்டு நீங்கள் தரிசிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஐயப்ப பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். முக்கியமாக நம்ம எல்லாரையும் அந்த ஐயப்பன் காப்பாற்றுவார் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா. நன்றி நண்பர்களே.